Annamalai அவர்களோட வயசு, அவரோட படிப்பறிவு, அவரோட அனுபவம், அவர் வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருந்தது, அதுக்குண்டான ட்ரைனிங் அடைஞ்சது, ஒரு ஸ்கில்லை வந்து ஒரு யூனிஃபைடு ஸ்கில்லை, ப்ரொடெக்டிவ் ஸ்கில், நாடை பாதுகாக்கணுங்கிற ஒரு ஸ்கில்லை கற்றுக்கிட்டு வந்தவர் அவர். நாடை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்கில்லோட இவர் நயினார் அவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, எம்எல்ஏ இருந்து எம்எல்ஏ ஜெயிச்சு அதில் வந்து சட்டமன்ற குழு தலைவராகி அதுக்கப்புறம் இப்போ annamalai அவர்களுக்கு அப்புறம் அவர் வந்து இன்னைக்கு வந்து மாநில தலைமையாயிருக்கார். இது ஒரு ட்ராவல். இவர் annamalai ஒரு ட்ராவல். இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டின் என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன வித்தியாசத்தை நீங்கள் பார்க்குறீங்க? ஆறு வித்தியாசம் பார்க்கணுமா? அவங்க முடிவு எல்லாமே ஃப்ரீடம் ஜாஸ்தியாக இருக்கும். பிரெயினில் ரொம்ப எதை வேணால் ட்ரை பண்ணுவோமேன்னு ஒரு உச்ச உச்ச ஸ்தாயிலில் ஒரு யோசனை வரும். ஆனால் நீங்கள் கடங்காரனை ஆனோன்னே, ஃபஸ்ட்டு இஎம்ஐ வாங்கினோன்னே, யார் நமக்கு பாதுகாப்பு கொடுப்பான்னு நினைக்கும் போது அன்னைக்கு Vijay ஃபிட் ஆவாராங்கிறது தான் கேள்விக்குறி. இல்லை சார், அதில்னா எனக்கு ஒப்புதல் இல்லை சார். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து அவர் வந்து ஆக்சுவலாக அவர் தப்பு பண்ணுறாரு சார். Vijay வந்து சரியான யாருமே அவருக்கு சொல்லிக் கொடுக்குற ஆளுக்கு கூட்டம் வந்து ச நல்ல கூட்டமே இல்லைன்னு தான் நான் வந்து ஸ்ட்ராங் பிலீவ் வச்சுருக்கேன்.
அவரை சுத்தி இருக்கிறவங்களா?
ஐயே சார், ஒரு தலைமை என்ன, இப்போ முரசொலி மாறன் வந்து கலைஞர் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம் தலைமைன்னு ஒன்று வச்சுக்கோங்க. தலைமைங்கிறது சும்மா ஜாங்கிரி சாப்பிட்ற வேலையே இல்லை சார். கடுமையான விஷமும் சாப்பிட ஒரு காலம் வரும். அந்த விஷம் சாப்பிட்ற காலத்தில் நீங்கள் மார்க்கண்டேனா அப்படியே புறவலையில் பிடிப்பீங்களா அந்த விஷத்தை, இல்லை உடம்பு ஃபுல்லாக விட்டு ப்ளூ ஆகி வீணாக போவீங்களாங்கிற முடிவை.
நீங்க வந்து இதுக்கு முன்னாடி annamalai அவர்கள் மாநில தலைவராக இருந்த போதும் கட்சியில இருந்திருக்கீங்க, பொறுப்புல இருந்திருக்கீங்க, மாநில நிர்வாகிகள் அனைவர்கிட்டையும் பேசியிருப்பீங்க, annamalai அவர்களுடைய அந்த அணுகுமுறையை பார்த்திருப்பீங்க. இப்பொழுது நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அணுகுமுறைக்கும் annamalai அவர்களுடைய அணுகுமுறைக்கும் என்ன வித்தியாசம், உங்களுடைய அனுபவத்தையும் சொல்லுங்க சார், நல்லா இருக்கும்.
சி இதில் ரொம்ப சிம்பிளாக பார்க்கணும். அவரோட annamalai அவர்களோட வயசு, அவரோட படிப்பறிவு, அவரோட அனுபவம், அவர் வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருந்தது, அதுக்குண்டான ட்ரைனிங் அடைஞ்சது, ஒரு ஸ்கில்லை வந்து ஒரு யூனிஃபைடு ஸ்கில்லை, ப்ரொடெக்டிவ் ஸ்கில், நாடை பாதுகாக்கணுங்கிற ஒரு ஸ்கில்லை கற்றுக்கிட்டு வந்தவர் அவர். நாடை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்கில்லோட இவர் நயினார் அவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, கீழ்மட்டத்துலேருந்து ஒரு சாதாரண ஃபேமிலியிலேருந்து, அவங்க பொருளாதாரத்தில் சின்ன வயசுலேருந்தே அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் கூட, அவங்க ஃபேமிலி பணக்கார ஃபேமிலியாக இருந்தால் கூட, கீழேருந்து சின்ன அரசியலில் ஆரம்பித்து அந்த மாவட்ட தலைவராகி, அப்புறம் எம்எல்ஏ ஆகி, எம்எல்ஏ ஆன பிறகு அமைச்சராகி, அமைச்சராக இருந்து அதில் வந்து ஒரு நாலேஜ் நிறைய அமைச்சர் ஒரு மூணு நாலு அமைச்சகத்துக்கு அமைச்சராக இருந்துட்டு, அதுக்கப்புறம் ஒரு கீழே வந்து திருப்பி வந்து ஒரு மாற்று சக்திக்கு போய் திருப்பி வந்து பாரதிய ஜனதா கட்சி மாதிரி கம்ப்ளீட்டாக திராவிட கட்சிகளோட நேர்மறையாக நேரான எதிரான ஒரு கொள்கையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து அங்கே சஸ்டெயின் பண்ணி ரொம்ப சஃபர் பண்ணி சஸ்டெயின் பண்ணி, ஏன்னா இந்த சித்தாந்தத்தை புரிஞ்சு இந்த ஆர்எஸ்எஸ் இந்த இயக்கத்தோட தெளிவு சித்தாந்தத்துக்கு சிந்தனைக்கு வர்றதுக்கு மூணு நாலு வருஷம் அவருக்கு ஆகி, அதுக்கப்புறம் எம்எல்ஏ இருந்து எம்எல்ஏ ஜெயிச்சு அதில் வந்து சட்டமன்ற குழு தலைவராகி, அதுக்கப்புறம் இப்போ annamalai அவர்களுக்கு அப்புறம் அவர் வந்து இன்றைக்கி வந்து மாநில தலைமையாயிருக்கார். இது ஒரு ட்ராவல், இவர் annamalai ஒரு ட்ராவல். இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டின் என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன வித்தியாசத்தை நீங்கள் பார்க்குறீங்க? ஆறு வித்தியாசம் பார்க்கணுமா?
இல்ல உங்களுக்கு எவ்வளவு வித்தியாசம்?
ஒரு வித்தியாசம் போதுமா? annamalai அவர்கள் ஒரு தொலைநோக்கு வச்சிருந்தார். என்ன மாதிரி தொலைநோக்கு வச்சிருந்தார்னா, எப்படியாச்சும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடுல ஒரு தனிப்பெரும்பான்மை வரக்கூடிய ஒரு கட்சியாக எடுத்துகிட்டு வந்து விடணும் அப்படிங்கிற ஒரு அர்ஜ் இருந்தது அவர்கிட்ட. அவரோட குணமும் அதுவாக தான் இருந்தது. அவர் எங்கள் மேலிடத்தில் அவர் பேசின விதமும் அப்படி தான். அவர் எங்கிட்டே பர்சனலாக ரெண்டு மூணு தடவை சொல்லும் போது அதான் சொன்னார், அண்ணே நான் வந்து இது பண்ணுறதுக்கு தானே இந்த கட்சியில் சேர்ந்துருக்கேன், நான் பத்தோட பதினொன்னா இருக்கிறதுக்கு நான் பேசாமல் போலீஸ் ஆஃபீஸராகவே இருந்திருந்தா இன்றைக்கி நான் டிஜிபி ஆயிடுவேன், ஐஜி, அப்படி அவரோட வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத சொல்லுவார். அவரோட ஆர்வம் எதில் இருந்ததுன்னா, பாரதிய ஜனதா கட்சியை ஒரு தனி பெரும்பான்மையான ஒரு கட்சியாக, தனி கட்சியாக இங்கே திமுக அதிமுகவுக்கு ஒரு மாற்று கட்சியாக எடுத்துட்டு வரணுங்கிற ஒரு ஆர்வத்தில் அந்த வேகத்தில் அவர் செயல்பட்டார். அரசியல் ரீதியாக சொல்கிறேன், அரசியல் ரீதியாக. இவங்க நயினார் அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வலிமைப்படுத்த வேண்டுமென்னா திமுகங்கிற ஒரு கட்சியை அகற்றலைன்னா வலிமைப்படுத்துறது கஷ்டம். இவர் இன்னும் அடுத்த ஸ்டேஜில் போய் யோசிக்கிறார். எப்படி யோசிக்கிறாருன்னா, இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு வலிமையான சூழ்நிலைக்கு வந்திருக்கு, அது முழு வலிமையை அடையணும்னா சில சமயத்தில் வந்து மழை பெய்யும் போது ஒரு குடை பிடிக்கிறது மாதிரி நம்ம இந்த நேரத்தில் திமுக தான் நமக்கு எதிரி, திமுகவை வந்து ஆட்சி பீடத்திலேருந்து அகற்றணும்னா நமக்கு அதிமுக மாதிரி ஒரு வலிமையான உறவு இல்லைன்னா இதை செயல்படுத்துறது கஷ்டம். அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, குவிக்காக ஒரு குயிக்காக நம்மளோட எதிரி வீழ்ந்தா நம்ம வளர்ச்சி ஜாஸ்தி ஆகணுங்கிற நம்பிக்கையோடு என்ன பண்ணுறாருன்னா, இப்போ வந்து இந்த கூட்டணியை அமைச்சு இந்த கூட்டணியை எடுத்துகிட்டு போய் வெகு விரைவில் பாரதிய ஜனதா கட்சியோட ஃபியூச்சருக்கு வெரி சக்ஸஸ்ஃபுல் ஃபியூச்சர் வர்றதுக்கு இது ஒரு துருப்பு சீட்டாக இருக்கும், இது ஒரு சேனலாக இருக்குங்கிற முடிவுக்கு மொத்த தலைமையும் வந்தது. இவரோட தனிப்பட்ட முடிவு கிடையாது, மொத்த தலைமை வந்து அதை இவர் புரிதலோட இவருக்குன்னு ஒரு ஆர்வத்தையோ இவருக்குன்னு ஒரு வழிகாட்டுதலையோ வச்சுக்கிட்டு ட்ரைவ் பண்ணக்கூடிய அனுபவ ரீதியாக அவர் வந்துட்டதுனால அனுபவம் சொல்கிறத கேட்டு செயல்படக்கூடிய தலைவராகவும் இவர் வந்து வீரியத்தில் இன்னைக்கு இப்படி பண்ணால் இன்னைக்கு இந்த முயற்சி எடுத்தால் தான் இன்னும் பத்து வருஷத்தில் இதை அச்சீவ் பண்ண முடியும். ஒரு ஒரு ஃபஸ்ட் டைம் பிஸ்னஸ் மேன் எப்படி யோசிப்பான், நான் இந்த உழைப்பை இவ்வளோ உழைச்சா பத்து வருஷத்தில் நான் வந்து யூனிகார்ன் கம்பெனி ஆக்கிடுவேன்னு உழைப்பாங்கள்ல, அந்த ஆர்வத்தில் அவர் உழைக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அதனால் ரெண்டு பேரோட ஆர்வமுமே இந்த கட்சியை பலப்படுத்தி இருக்கிறதுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ரெண்டு பேருமே அவங்களோட சித்தாந்தத்தில் அவங்களோட வீரியத்தில் செயல்படுத்தியிருக்காங்க. ரெண்டு பேருமே காம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க for the growth of B J P in Tamil Nadu.
காம்ப்ளிமெண்ட்னு சொல்லியிருக்கீங்க. இதை பத்தி நயினார் அவர்களும் சொல்லியிருக்காரு. அவர் புயல் நான் தென்றல் என்றெல்லாம் வந்து சொல்லி ரொம்ப கலகலப்பா பேசியிருந்தாரு. பட் இருந்தாலுமே இந்த இரண்டு அணுகுமுறைக்குள்ள அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு பாஜக கேடர்ஸ்க்கு வந்து சிரமமாக இருந்ததா?
அதெல்லாம் கஷ்டமே இல்லைங்க. பாஜகவில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்க. எங்கள்கிட்ட சொல்லுவாங்க, annamalai போயிட்டா பாரதிய ஜனதா கட்சியில் ரொம்ப பிரச்சனை வரும். ஒரு நண்பர் சொன்னார், அண்ணே கமலாலயத்துக்குள்ளே வந்துட்டு போக முடியாதுன்னே, அவ்வளோ பிரச்சனை ஆயிரும்னே அப்படி இப்படிலாம் அவர் நிறைய வார்த்தை சொன்னால் அதெல்லாம் பொது வெளியில் சொல்ல விரும்பலை. அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கலை. ஏன் நடக்கலைன்னா, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க எல்லாருமே எப்படிப்பட்ட ஆளுங்களான்னு, இன்க்ளூடிங் என்னை வரைக்கும் என்னென்னா, யார் தலைமைன்னு முடிவு பண்ணிட்டா, எங்களோட மத்தியத்துலேருந்து யார் தலைமைன்னு முடிவு பண்ணிட்டா நாங்கள் அவங்கள தலை வணங்குறதுன்னு முடிவுக்கு எங்களோட மரபுலேயே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. பாரதிய ஜனதா கட்சியில் நீங்கள் ரெண்டு ஆண்டுகள் பயணம் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சாஃப்ட்வேர் எப்படி மாறிடும்னா, யார் தலைமை, நாங்கள் annamalai தலைமைன்னு சொல்லும் போது ஏற்றுக்கிட்டோம், நயினார் தலைமைன்னு சொல்லும் போதும் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். இப்போ வந்து ஜேபி நட்டாஜி இருந்த தலைமையில் ஒரு இளைஞரை கொண்டாந்து நிதின் நபின் தான் தலைவர்னு சொல்லும் போது இந்தியா முழுக்க ஏற்றுக்கிறோம். அப்போது எங்களோட அமைப்பே என்ன மாதிரி அழகாக அமைஞ்சு போச்சுன்னா, எங்களுக்கு யார் வழிகாட்டுதலுக்கு தலைநகரத்துலேருந்து முடிவு எடுத்து யார் அனுப்புனாலுமே அவங்கள ஆதரித்து ஏற்றுக்கக்கூடிய பக்குவத்துக்கு எங்கள் கட்சி இருக்குது. அதனால தான் வைஸ் பிரசிடன்ட் சிபிஆர் வரும்போது எந்த ஸ்டேட்டும் ஒரு தமிழனுக்கு பதவி கொடுக்குறீங்களேன்னு சொல்லவே இல்லையே. அதே மாதிரி இப்போ ஒரு நிதின் நபின் வந்திருக்கும் போது மற்ற ஸ்டேட்டுக்காரங்களாம் எங்களுக்கு கொடுக்கல, எங்களுக்கு நேஷனல் பிரசிடன்ட். இது congress வீணாக பண்ணதுக்கு காரணம் இதானே. congress இல் அந்த ஒற்றுமை உணர்வும் அந்த ஒரு முடிவு எடுக்கும்போது எங்கள் கட்சியோட பெரிய அற்புதம் என்ன தெரியுமா சார், எந்த முடிவு எடுத்தாலும் ஆழமாக யோசித்து ஒரு லாஜிக் இல்லாமல், ஒரு லாஜிக்கும் ஒரு நேர்மைத்தன்மை, முழு நேர்மைத்தன்மையும் டிரான்ஸ்பரன்சியும் இல்லாமல் எந்த முடிவும் எடுக்கிறதே இல்லை சார். அதனால தான் எல்லா முடிவுக்கும் எல்லாரும் சங்கல்பம் பண்ணிக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, அந்த முடிவில் ஒரு திரு மிகப்பெரிய ஆராய்ச்சி இருக்குது. இப்போ எது பண்ணாலும் ஒரு ஆராய்ச்சி முடிவு. இப்போ அவர் annamalai அவர்களை கொண்டாந்து வரும்போது பெரிய ஆராய்ச்சி இருந்தது. என்ன ஆராய்ச்சி இருந்தது? இளைஞர்கள் அதிகமாக இருக்கிற தமிழ்நாடு, நல்ல படித்த இளைஞர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது ஒரு இளைஞரை ஸ்தானப்படுத்தி வளர்த்தோம்னா அந்த ஆர்வம் இளைஞர் மத்தியில் வந்ததுன்னா பாரதிய ஜனதா கட்சியை ஒரு இளைஞராக கொண்டு போய் ஒரு இளைஞர்கள்ட்ட சேர்க்கலாங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது. ஒரு மாடல் ப்ராஜெக்டாக ட்ரை பண்ணாங்க. annamalai அவர்களை வச்சு ட்ரை பண்ணது என்னன்னா, ஒரு மாடல், ஒரு ஸ்டேட்டில் ஒரு மாடலாக ட்ரை பண்ணாங்க. இப்போ அரசியலுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து அது ட்ரை. இப்போ என்னாச்சு, எலெக்ஷன் களத்துக்கு வந்துட்டோம். தேர்தல் களத்துக்கு வந்தால் இப்போ வெற்றி தான் முக்கியம்னு. அது இல்லாமல் இந்த திராவிட திமுகவை வெளியே அனுப்பணுங்கிறதுல மொத்த NDA கூட்டணிக்கும் ஆர்வம் இருக்கிறதுனால அதை என்ன மாதிரி செயல்படுத்தணுங்கிற ஆர்வத்துக்கு தான் இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோமே ஒழிய, நாங்கள் வந்து சார் எங்களை பொறுத்த வரைக்கும் மேலே டெல்லியில் இவர் தான் தலைவர்னா நாங்கள் ஏற்றுக்குவோம் சார். congress மாதிரி எல்லா தலைமையும் தகராறு பண்ணி அடித்தடி சண்டை பண்ணி சத்தியமூர்த்தி போன வந்து நெருப்பை தூக்கிட்டு போய் எரிக்கிற அளவுக்கெல்லாம் கோவப்பட்டதெல்லாம் நம்ம கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம். அந்த அளவுக்கெல்லாம் எங்கள் கட்சியில் எங்கள் கட்சியில் எந்த முடிவும் உணர்ச்சியால் எடுக்கிற முடிவு கிடையாது. எந்த முடிவும் இவர் எனக்கு வேண்டியவர் வேண்டாதவர்னு எடுக்கிற முடிவே கிடையாது. எல்லா முடிவுக்கும் ஒரு லாஜிக் இருக்கும். அந்த லாஜிக் எல்லாருக்கும் எங்களுக்கு அதில் புரிதல் இருக்காதனால தான் எல்லா தலைமையும் நாங்கள் மனம் வந்து ஏற்றுக்கிட்டு செயல்படுறோம். எல்லாரும் இண்டிபெண்ட்டாக செயல்பட்டு இருக்கோம். எந்த குறையுமே எங்களுக்கு இல்லாத காரணம் அதான்.
இப்போ இதே மாதிரி திமுக காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா சார், அவங்க வந்து நிறைய பேட்டிகள்ல சொல்றது வந்து நாங்க ஏத்துக்கிறோமே, இப்போ கருணாநிதி அவர்கள் ஏத்துக்கிட்டோம், அடுத்து ஸ்டாலின் ஏத்துக்கிட்டோம், உதயநிதி ஏத்துக்கிட்டோம், அடுத்து இன்பநிதி வந்தாலும் நாங்க ஏத்துப்போம், அதற்கான ஒரு அக்செப்டன்ஸ் எங்கிட்ட இருக்கு என்று சொல்லிவிட்டு நிறைய பேட்டிகள்ல congress தலைவர்கள் சொல்றது பாஜக ஒன்றும் ஜனநாயக இயக்கம் கிடையாது, அங்க ஒன்றரை மனிதர்கள் தான் முடிவெடுக்கிறாங்கன்னு கார்த்தி சிதம்பரம் சொல்லிட்டு இருந்தாரு. கார்த்தி சிதம்பரம் யார் ஒன்றரை அப்படின்னு குறிப்பிடல, ஒன்றரை மனிதர்கள் முடிவெடுத்து ஒரு க்ளோஸ்டு என்வலப்ல வரும், இவர் தான் முதல்வர், இவர் தான் தலைவர் என்ற க்ளோஸ்டு என்வலப்ல வரக்கூடியதா எப்படி நீங்க ஒரு ஜனநாயக இயக்கம்னு சொல்றீங்கிற கேள்வி எழுப்புறாங்க சார்.
இது இதுக்கு ஒரு பதில், வித்தியாசமான பதில் தரேன். ஒரே ஒரு விரலில் மைய தடவி ஒத்த விரலில் ஓட்டு போட்டு மக்கள் வராங்க, கரெக்டாக?
ஆமா,
அந்த முடிவு எவ்வளோ பெரிய முடிவாக ரிஃப்ளெக்ட் ஆகுது அரசியலில்? ஆட்சி மாற்றம் வந்துடுது, தலைமை மாற்றம் வந்துடுது, எல்லாம் வருதா? ஒத்த விரல் ஒருத்தர் ஒரு பொத்தான அமுக்குனதுனால வருது. அப்போ இது வந்து இவங்க சொல்கிறாங்களே ஒத்தாள் எழுதி என்வலப்பில் வச்சு கொடுக்குறாங்கன்னா அதுவும் அது மாதிரி ஒரு முடிவு தானே. அப்படிப்பட்ட முடிவாக இருக்காது எங்கள் கட்சியில். ஏன்னா முடிவு பண்ணக்கூடிய ஸ்தானத்தில் நீங்கள் சொல்கிறபடி ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ இருக்கலாம். ஆனால் அந்த முடிவுக்கு எடுத்துகிட்டு வர ஸ்தானத்தில் ஆயிரக்கணக்கான பீப்புளோட உழைப்பு இருக்குது. ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு விஷயத்தை இன்றைக்கி பத்து ஆண்டுகளுக்கு அப்புறம் என்ன நடக்கணுங்கிறத டீல் பண்ணுறதுக்கு ஒரு நூறு பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இருபது ஆண்டில் என்ன நடக்கணுங்கிறதுக்கு ஆயிரம் பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு ரெண்டு ஆண்டில் நடக்கிறதுக்கு ஒரு இன்னொரு சதவீதம். எல்லா ஸ்டேட்லேருந்துமே எல்லா இன்ஃபர்மேஷனையுமே சைலண்ட்டாக கேதர் பண்ணாங்க. எங்கள் கட்சியில் இப்போ நான் இருக்கேன்னா என்னை ஆராய்ச்சியிலே வச்சுருப்பாங்க. நான் சேட்டலைட்டில் தான் இருக்கேன். இப்போ நான் ஸ்கேனரில் தான் இருப்பேன் எங்கள் கட்சியில். எங்கள் கட்சியை என்னை நுண்ணாக பார்த்துக்கிட்டே வருவாங்க. இந்த ஆள் என்ன, இவரோட பேச்சு என்ன, இவரோட செயல்பாடு என்ன, இவருக்கு எதில் ஆர்வம் இருக்குது, இவருக்கு எந்த விதமான உறவுகள் இருக்குது, எந்த மாதிரி எல்லாம் இவர் தொழில் பண்ணியிருக்காரு, ஏன்னு அவ்வளோதும் ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அப்படியே ஒரு இடம் ஒரு இடமா எடுத்தோடனே ஒரு பெரிய பதவி கொடுத்தெல்லாம் போட்டு மாட்டாங்க. பெரிய பதவி கொடுத்து ட்ரை பண்ணுறது ஒரு தடவை மாடலாக ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் பெரும்பகுதி பீப்புள் அப்படி ட்ரை பண்ண மாட்டாங்க. அவங்கள வளர்ப்பாங்க, நர்ச்சர் பண்ணுவாங்க, நம்ம எங்கள்கிட்ட இருக்க குறைகளை சுட்டி காமிப்பாங்க. சில சமயத்தில் வேணுட்டே எங்களை ஒதுக்கி வைப்பாங்க. எங்களோட மனமாற்றத்துக்கு வேணுங்கிற ஒரு நேரத்தை, ஒரு ஸ்பேஸை கொடுப்பாங்க. இப்படி எல்லா விதமான முயற்சிகள் பண்ணி தான் சார் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இவங்க சொல்கிற மாதிரி ஒரு என்வலப்பில் எழுதி கொடுக்குற கட்சியே இல்லை சார். அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் வேலை பார்த்துருப்பாங்க சார். இப்போ நேஷனல் பிரசிடென்ட் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா என்வலப்பில் எழுதி கொடுத்தவங்க வேணால் ரெண்டு பேர் அதிகாரம் உள்ளவங்களா இருப்பாங்க, எழுதி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த முடிவு தான் எடுக்கணும்னு சொன்னதுக்கு பின்னால் ஒரு ரெண்டாயிரம் பேர் வேலை பார்த்துருப்பாங்க.
இப்ப கூட அந்த தேர்தல் சார், தேசிய தலைவருக்கான தேர்தலில் வேட்புமனு கொடுத்தது நிதின் நபின் மட்டும்தான். அவர் ஜெயிச்சிட்டார் என்று சொல்றது அப்பவே வந்து உடனடியாக நீங்க ஜெயிச்சிட்டீங்க என்று.
ஆமாங்க சார், நாங்கள் தான் எல்லா எங்களோட கட்சி அமைப்பில் இருக்க எல்லாரோட கலந்த ஆலோசனை எடுத்த எடுத்த முடிவு தானே சார். எடுத்த முடிவுக்கு சார் நீங்கள் கிண்டின பொங்கலை திருப்பி கிண்டிட்டு உட்காந்துருப்பீங்களா? ஆல்ரெடி கிண்டின பொங்கல் சார். இது எலெக்ஷன் கமிஷன், இது ஒரு ப்ராசஸ். அது இப்போ அப்படி கரெக்டாக இப்போ இப்போ நைனார்ஜியை செலக்ட் பண்ணும்போது என்ன பண்ணாங்க சார்?
நயினார் அவர்கள் மட்டும்தான்
அப்படிதான். அது இது என்ன சார் தப்பு? இது வந்து ஏற்கனவே பெரும்பகுதி பீப்புளோட சேர்ந்து இப்போ மாவட்ட தலைவர்கள்லாம் தேர்ந்தெடுக்கும் போது அப்படி தான் எல்லாரும் மூணு பேர் நாலு பேர் பேர் கொடுங்க, செலெக்ஷன் பண்ணுங்க, அந்த ப்ராசஸ் நடக்கும். அது வந்து எலெக்ஷன் கமிஷன் ப்ராசஸ் கண்டினியூஸாக நடக்கும். ஆனால் அதை தாண்டி எங்களுக்கு எங்கள் கட்சியை எங்கள் ஐடியாலஜியை காப்பாற்றுறதுக்கு பீப்புள் வேணுமா வேண்டாமா? எங்கள் இப்போது ஒரு குடும்ப ஆட்சியாக இருந்தால் என்ன அட்வான்டேஜ்னா அந்த குடும்பத்தோட அதிகாரத்தை பாதுகாக்க மட்டும் வேலை பார்த்தா போதும் அவங்க. ஆனால் எங்கள் கட்சியில் அப்படியா இருக்குது? எங்கள் கட்சி பல ஸ்டேட்டோட கனெக்ட், பல மொழியோட கனெக்ட், பல மதத்தோட கனெக்ட், பல ஜாதிகளோட கனெக்டான ஒரு கட்சி நாங்கள். அப்போ எங்களுக்கு எவ்வளோ ஒவ்வொரு வருஷமும் இந்த கட்சியை எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிற திட்டமிடல் பத்து வருஷத்துக்கு முன்னாலே பண்ணிடுறாங்க சார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கெல்லாம் எந்த மாதிரி எடுத்துகிட்டு போகணும் தமிழ்நாடுங்கிற முடிவை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னே முடிவு எடுத்திருப்பாங்க எங்கள் கட்சி. அதுக்குன்னு ஒரு தனி இயக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், சைலண்ட்டாக வேலை பார்ப்பாங்க. எங்கள் கட்சியோட பெரிய அட்வான்டேஜே என்னன்னா, நான் எங்களை மாதிரி நேரடி முகம் தெரிஞ்சு வேலை பார்க்குறவங்க ஒரு பத்து பர்சன்ட் பீப்புள் தான். ஆனால் நைன்டி பர்சன்ட் பீப்புள் முகமே காமிக்காமல் வேலை பார்க்குற கூட்டம் எங்களுக்கு ஜாஸ்தி. அதனால தான் எங்கள் வெற்றி என்றைக்குமே ஊர்ஜிதப்பட்ட வெற்றியாகவே இருக்குது.
இந்த திமுக காரர் சொல்றாங்கல்ல சார், அடுத்து யார் வந்தாலும் நானும் ஏற்றுப்பேன், இன்பநிதியோட பையன் வந்தாலும் நாங்கள் ஏற்றுப்போம் என்று சொல்றது எப்படி பாருங்க?
இல்லை சார், அங்கே என்ன ப்ராப்ளம்னா, இது வந்து மலைக்கும் மடுக்கும் உண்டான கம்பேரிசனு, BJP யோட கம்பேர் பண்ணுறதுக்கு அது வேறு. அவங்க என்ன ப்ராப்ளம்னா சார், அங்கே இருக்க செகண்ட் லீடர்ஸ் எல்லாம் தன்னை செகண்ட் லீடராக இருக்கணும்னா ஒரு குடும்பம் இருந்தால் தான் அவங்கள செகண்ட் லீடராக வச்சுக்க முடியும். இதுதான் சோனியா காந்தி வீட்டிலேயே நடந்துக்கிட்டு இருக்கு. நேரு குடும்பத்தை வச்சுக்கிட்டா காங்கிரஸ்காரன் அவ்வளோ பேரும் செகண்ட் லீடராக இருந்துருவாங்க. இங்கே இங்கே நம்பர் ஒன்று தேவையில்லை அவங்களுக்கு.
நம்பர் ஒன்னுங்கிறத மறந்துடலாம்.
ஏன்னா அந்த நம்பர் ஒன்று பொறுப்பை வந்து ஒரு காமனாலிட்டி கிட்ட கொடுத்துட்டா இவங்க எல்லாருமே அவங்க ஊருக்கு குறுநில மன்னர்களாக இருப்பாங்க. காங்கிரஸோட சிஸ்டம் தான் திமுக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ நேரு குடும்பத்தை எப்படி நம்பி ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ஒரு கட்சி வேணும் சார், அதுக்கு ஒரு ஒரு பொம்மை அமை ஒரு அமைப்பு வேணும் சார். அந்த பொம்மை அமைப்பு வந்து எந்தவித பெருங்கொண்ட ஜாதியாவோ பெருங்கொண்ட கமிட்மெண்ட்டோ இல்லாமல் இருந்தால் அந்த அமைப்பை வந்து அவங்க அனுசரணை பண்ணிக்குவாங்க. இப்போ சோனியா காந்தியை இத்தனை நாள் பாதுகாத்ததுக்கு காரணம் என்ன? காங்கிரஸ்காரங்க. ஒரே காரணம், அந்த அம்மா என்ன இருந்தாலும் இத்தாலி, என்ன இருந்தாலும் ஒரு லேடி, இப்படி ஒரு தலைமை, ஒரு சூடோ ஃபேக்டரில் ஒரு லீடர்ஷிப் வச்சுக்குவாங்க சார். இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாரும் அந்த க அந்த த அந்த தலைமையை சும்மா தலைமையை வச்சுட்டு இவங்களுக்குள்ள சண்டை வராமல் யாரும் அந்த முதலிடத்துக்கு போட்டியே கிடையாது. இன்னைக்கு திமுகவில் ரெண்டாவது இடத்துல இருக்க எந்த தலைவருக்காச்சும் முதலிட போட்டி இருக்கா? இல்லை. அதனால தான் அமைதியாக இருக்காங்க. அவங்களோட இருக்கிற இடமே முதலிடமா இருக்காங்க. இப்போ நேரு இருக்காருன்னா நேரு திருச்சியோட முதல் இடத்துல இருக்கார், பொன்முடி இருக்காருன்னா அவரோட துரைமுருகன் இருக்காருன்னா அவரோட இடத்துல முதலிடம். அதனால தான் இவங்க சக்கரவர்த்தியாகவும் குறுநில மன்னர்களாகவும் இவங்களை வச்சுட்டாங்கன்னா அது கரெக்டாக கட்டமைப்பு ஒழுங்காக செட் ஆயிடுது. அப்படி அதனால தான் பாருங்க அவங்க குடும்பத்துலேருந்து அடுத்த ஆள் வருவாங்க. நீங்கள் பாருங்க, இது எப்படின்னா சக்கரவர்த்திக்கும் மன்னருக்கு இடையில உள்ள சக்கரவர்த்தி வீட்டில் சக்கரவர்த்தியோட ஹையரர் வந்துக்கிட்டே இருப்பாங்க பதவிக்கு, மன்னர்கள் வீட்டில் மன்னர்களோட ஹையர் வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ மன்னர்களுமே ஒரு சக்கரவர்த்திக்கு கொண்டு நோக்குவாங்க. கரெக்டாக அந்த மாடல் சார் இது. இதை போய் நீங்கள் BJP யோட கம்பேர் பண்ண எப்படி சார்? இது பொது கட்சி சார். இது பொதுநலமிக்க பொது மனிதர்களுக்காக பொது மனிதர்களாக உருவாகப்பட்ட ஒரு கொள்கை ரீதியான பாஜக.
நீங்க ஒரு சீனியர் லீடரா இருக்கீங்க. நீங்க வந்து இந்த ஆன்சர் பண்ணா நல்லா இருக்கு இந்த கொஸ்டினுக்கு. annamalai அவர்கள் சீனியர்ஸை மதிக்கிறதே கிடையாதுங்கிறத இங்க ஒரு மீடியா நரேட்டிவாவே ரொம்ப நாளா எடுத்துட்டே போயிட்டு இருந்தாங்க. அதுக்கு நீங்க பதில் சொல்லணும்.
அது இப்போ இப்போ எனக்கு ஒரு பையன் இருக்கான்னு, இப்போ ஏன்னா என்னோட பையன் வயசு தான். எனக்கு ஒரு பையன் இருந்தான்னா annamalai வயசில் தான் இருப்பார். ஏன்னா என் பொண்ணுக்கும் annamalai அவர்களுக்கும் வயசு ஒரு வயசு தான் வித்தியாசம். ஒரு வயசு தான் வித்தியாசம். என் பொண்ணு ஒரு வயசு சின்னவர் annamalai யோட. சி இப்போ என் பொண்ணோட வேகம், அவங்களோட விவேகம், அவங்களோட ஆர்வம் எப்படி இருக்கும்னா அவங்களோட காலகட்டத்தோட வெளிப்பாடாக தான் இருக்கும். அவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் அவங்க படித்த நேரம், நான் காலேஜுக்கு போன காலத்துக்கு இன்றைக்கி பசங்க போகிற காலேஜுக்கு வித்தியாசம் இருக்குமா இல்லையா? அன்னைக்கு இருந்த வாத்தியார்களுக்கு இன்றைக்கி இருக்க வாத்தியார்களுக்கு வித்தியாசம், அன்னைக்கு இருந்த தாய் தந்தையர்களுக்கு இன்றைக்கி இருக்க தாய் தந்தையர்களுக்கு எவ்வளோ பெரிய வித்தியாசம். எங்கள் தாய் தந்தையர்கள்லாம் சுதந்திர தியாகிகள். நாங்கள் என்ன படிச்சோன்னு கூட தெரியாது, என்ன படிக்கணும்னு ஒரு நாள் கூட எங்களுக்கு வழிகாட்டுதலே பண்ணலை. நாங்களாக ஸ்கூலுக்கு போய் காலேஜில் பசங்களை பார்த்து பார்த்து ஏதோ ஒன்று கண்டு கண்டுபிடிச்சி நாங்களாக படித்து நாங்களாக வந்த பசங்க நாங்களாம். எங்கள் ஜென்ரேஷன் வந்து அப்படி வந்தோம். இப்போ இருக்க ஜென்ரேஷன் அப்படி கிடையாது. அவங்கள வந்து பேரண்ட்ஸ் கைடன்ஸோட கரெக்டாக இதை படி இதை வெற்றி அடையின்னு அவங்க கடங்கப்பியை வாங்கி அந்த பிள்ளைகளை வளர்த்து எடுத்துகிட்டு வரும்போது இவங்களுக்கு என்ன ப்ரெஷர் வந்ததுன்னா, இந்த வயசு அந்த நான் சொல்கிறது நாற்பது ஆண்டுகளை தொட்ட ஜென்ரேஷனை சொல்கிறேன். இப்போ இம்மிடியட் ஜென்ரேஷன் அவங்க தானே, எங்களுக்கு அடுத்த வந்த ஜென்ரேஷன் அவங்க தானே. அந்த ஜென்ரேஷன் எப்படி இருக்காங்கன்னா, அவங்க வந்து உலகமயமாக்குதல்ல உலக அறிவு அவங்களுக்கு கிடச்சி போனதுனால உலகத்தை சார்ந்து எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிற ஆற்றலும் யோசனையுமே அவங்க பிரெயினில் நிறைய இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அந்த யோசனையில் போகும்போது என்ன ஆகும்னா, இந்த ஒரு ஓல்ட் ஸ்கூல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த ஓல்ட் ஸ்கூலில் இப்போ modi என்ன மாதிரி ஆளுகள்லாம் நாங்கள் வந்து அந்தந்த ஜென்ரேஷனோட ஃபிட்டப் ஆகிற மாதிரி எங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்துடுறோம். இப்போ எனக்கு எந்த பிரச்சனையுமே annamalai அவர்கள்ட்ட கிடையாது. அதே மாதிரி modi கிட்ட நிறைய பேருக்கு பெற்றோம் கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, நானும் இப்போ modi அவர்களோ இந்த மாதிரி எங்களோட சில ஃபியூ பீப்புள் இருக்கோம்ல, இவங்களுக்கெல்லாம் ஒரு அப்டேட் ஆயிரும். நாங்கள் வந்து இன்றைக்கி எலக்ட்ரானிக்கில் எனக்கு நிறைய புரிதல் உண்டு, modi க்கு எவ்வளோ புரிதல் இருக்குது, ஏஐ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போது அவரோட வயசுக்கு ஓல்ட் ஸ்கூலாக இல்லைல்ல, he has converted as update ஆயிடுறார். இந்த அப்டேட் ஆகாத சில வயதானவர்கள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இவங்களை பற்றின ஒரு சரியான புரிதல் இருக்காது. இவங்கள்கிட்டயும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. என்ன கெட்ட பழக்கம்னா, இவங்களோட பேசினோம்னா நம்ம இவங்களை டைவர்ட் பண்ணிடுவாங்கன்னு இவங்க அவாய்ட் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த அவாய்ட் பண்ணும்போது எங்கள் மாதிரி ஜென்ரேஷனில் இருக்கவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துடுதுன்னா, ஒரு எதிர்பார்ப்பை வீணடிக்கிறதோ, எதிர்பார்ப்புக்கு நேர்மாறாக நடக்கும்போது ஒரு சின்ன வருத்தமோ கோபமோ வருதுல்ல, அதில் வர்ற வெளிப்பாடுகள் தான் இந்த பெரிய கேப்பாக உருவாகிடுச்சு BJP யில். அதர்வைஸ் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு எப்போதுமே இப்போ என் குழந்தையே இருக்கா, அவள் ஒரு கருத்து சொல்கிறான்னா அந்த கருத்தை என்னை கன்வின்ஸ் பண்ணி சொன்னால் நான் கூட ஏற்றுக்குவேன். என்னை கன்வின்ஸே பண்ணாமல் தான் தோதுக்கு பண்ணும்போது என்ன ஆயிருதுன்னா, ஒரு பேதம் வரும். இந்த பேதத்தோட வெளிப்பாடுல முன்ன பின்ன இப்படி நீங்கள் பேசுகிற மாதிரி ஒரு ஒப்பீனியன் கிரியேட் ஆகிருக்கு ஒழிய annamalai அவர்கள் அந்த மாதிரி முயற்சியெல்லாம் அவர் செய்யலை. தன்னோட வீரியத்தை, தன்னோட செயல்பாடை, தன்னோட அப்ரோச்சை அதை வலிமைப்படுத்தி செஞ்சது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வலிமையில் பண்ணதுனால வேணால் இந்த அப்டேட் ஆகாத வயதானவர்கள் வந்து அவரை ஆதரிக்கிறதுக்கு பயந்துருப்பாங்க.
நீங்க இளைஞர்களை பத்தி குறிப்பிட்டீங்க, பெண்கள் இளைஞர்கள் என்று. இளைஞர்கள் நிறைய, இன்னும் சொல்ல போனா பெரும் பகுதி வந்து Vijay க்கு ஓட்டு போடுறாங்க இல்லைங்கிறது ரெண்டாவது. Vijay ரொம்ப உற்று நோக்குறாங்க, Vijay க்கு பின்னாடி போறாங்க, அட்லீஸ்ட் Vijay தொடர்ச்சியாக ஃபாலோ பண்றாங்க, ஓட்டு போடலாமா அப்படிங்கிற எண்ணத்துக்கு வராங்க. ஆனா மற்ற கட்சிகள், இப்போ BJP மட்டும் கிடையாது, தவெக தவிர இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை தவெக அளவுக்கு மற்ற இளைஞர்கள் ஃபாலோ பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு கருத்து பரவலாக இப்போ பரப்பப்படுகிறது. நீங்க வந்து தவெக ஒரு கட்சியாக எப்படி அசஸ் பண்றீங்க? இளைஞர்கள் இந்த மாதிரி சினிமா ஸ்டார்ஸ் பின்னாடி போறது, குறிப்பாக Vijay பின்னாடி போறதை வந்து எப்படி பார்க்குறீங்க?
ஜனநாயக நாட்டில் யாராச்சும் தன்னை வலிமைப்படுத்தி நான் வந்து மக்களுக்காக இயங்கக்கூடிய மனிதர்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா எல்லா இளைஞர்களுமே ஒரு நாளைக்கு அவங்களோட ஸ்விம் பண்ணுவாங்க. They will try. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு வந்து மராத்தான் நடந்ததுன்னா எல்லா இளைஞர்களும் மராத்தான் போய் ட்ரை பண்ணுவாங்க. திடீர்னு கிரிக்கெட் ஃபேமஸ் ஆச்சுன்னா எல்லா இளைஞர்களும் கிரிக்கெட்டை ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் திடீர்னு டிக்டாக் ஃபேமஸ் ஆச்சா டிக்டாக் ரீல்ஸ் போடுவாங்க,
ஆமாம், டிக்டாக் பண்ணுவாங்க. இது மாதிரி எல்லாமே ரீல்ஸ் போணுச்சுன்னா ரீலு, இன்ஸ்டாகிராம், இது மாதிரி ம இளைஞர்கள் வந்து தேடல் ஜாஸ்தி. அவங்களுக்கு ஒரு தேடல் இருக்கும். இப்போ சீமானவர்களுக்கே ஒரு பெரும்பகுதி இளைஞர்களோட சப்போர்ட் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அவரோட மொழி ஆற்றல், அவரோட சித்தாந்தம், பேச்சாற்றல், செயல், அவரோட வீரியம்.
பேச்சாற்றல்.
அவர் வீரியம் கலந்த தமிழை வந்து எடுத்து போகிறார். தமிழ் தேசியங்கிற ஒரு உணர்வை தூண்டி தொடர்ந்து போராடுறாரு. இந்த மாதிரி இருக்கும்போது அதில் சிங்க் ஆகிறாங்களே, ஒவ்வொரு பிரெயின் ஒவ்வொரு இடத்துல சிங்க் ஆகும். உங்களுக்கு ரோஸ் பிடிக்கும், எனக்கு மல்லிகைப்பூ பிடிக்கும்னா ரெண்டும் பூ தான். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் பிரெயினில் ஏதோ ஒன்று தான் எடுத்துக்கிறோம் பாருங்கள், அது மாதிரி சிங்க் ஆகும். இப்போ இருக்க இளைஞர்களுக்கு என்னென்னா, இந்த எஸ்பெஷலி இந்த ரீல் உலகத்து இளைஞர்களுக்கு ஒரு ரீல் மேலே ஒரு பிரியம் இருக்குது. அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. அந்த ரீல் ரியல் ஆகுதா ஆகலையாங்கிற ஒரு சிந்தனை எப்போ வந்துரும்னு நான் சொல்கிறேன். பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நீங்கள் இஎம்ஐ கட்டாத ஆளுகளுக்கு எல்லாருக்குமே தைரியமாக உணர்ச்சிக்கு அடிமையாகி எதை வேணாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நீங்கள் கடன் வாங்கலை, ஒரு டூ வீலர் வாங்கலை, வீடு வாங்கலை, கடன் இல்லை, இஎம்ஐ இந்த மாதம் மாதம் இவ்வளோ ரூபா இஎம்ஐக்கு பணம் சம்பாரித்து கட்டணுங்கிற ஒரு நிர்பந்தமே இல்லாத ஒரு மனிதனாக ஒரு ஆணோ பெண்ணோ இருக்கும்போது அவங்க முடிவு எல்லாமே ஃப்ரீடம் ஜாஸ்தியாக இருக்கும். பிரெயினில் ரொம்ப எதை வேணால் ட்ரை பண்ணுவோமேன்னு ஒரு உச்ச உச்ச ஸ்தாயிலில் ஒரு யோசனை வரும். ஆனால் நீங்கள் கடன்காரனை ஆனோன்னே, ஃபஸ்ட்டு இஎம்ஐ வாங்கினோன்னே யார் நமக்கு பாதுகாப்பு கொடுப்பான்னு நினைக்கும் போது அன்னைக்கு Vijay ஃபிட் ஆவாராங்கிறது தான் கேள்விக்குறி.
அன்னைக்கு அவர் ஃபிட் ஆகும். கடன் வாங்கின இனம், அதாவது இருபத்தி நாலு வயசில் ஒருத்தன் கடன் வாங்கிட்டு இவ்வளோ ரூபா மாதம் மாதம் கட்டணும், எனக்கு வேலை பத்திரமா இருக்கணும், ஊருக்கு போயிட்டு வர்றது இருக்கணும், விலைவாசி ஏறக்கூடாது, மாதாந்திர செலவில் நான் இந்த பணத்தை ஒதுக்கி தான் இஎம்ஐ கட்டணும், இந்த செலவு ஏறி போச்சுன்னா இந்த இஎம்ஐ கட்ட முடியாதுன்னா நான் முழுகி போயிடுறேன், வண்டியை தூக்கிட்டு போயிடுவான் அப்படின்னு ஒரு பதட்டம் வருது பாருங்க. அந்த பக்குவத்துக்கு வர்ற எல்லாருக்குமே தனக்கு எந்த அரசியலமைப்பு பாதுகாப்பு கொடுக்கும்னு நினச்சி ஷிஃப்ட் ஆயிடுவாங்க. அந்த பக்குவத்தில் வர்ற நேரத்தில் இவர் அதுக்கு வேணுங்கிற பூஃபோ காம்பாராங்கிறது காலம்தான் சொல்லணும், காலம்தான் சொல்லணும். அதனால் இளைஞர்களை வசீகரம் பண்ணுறதுங்கிறது ரீல் உலகத்தில் ரீல் நாயகர்கள் வசீகரம் பண்ணுறது ஈஸி. ஆனால் அதை காப்பாற்றக்கூடிய வலிமைக்கு அவங்க வருவாங்கிறாங்கிறது அவங்களோட செயல்பாடும் திட்டத்தில் இருந்தால் தான் ப்ரூவ் பண்ணணும். அவங்களுக்கு தான் இனிமேல் எக்ஸாமினேஷன். இவனுக்கு எக்ஸாமினேஷனே இல்லை. இவன் ஒரு ஆர்வத்தில் ஒரு ஆர்வ கோளாறான முடிவு கூட எடுத்துருவான் இந்த கூட்டம். ஆனால் பரீட்சை யாருக்கு? Vijay க்கு தான் பரீட்சை. அந்த Vijay அந்த பரீட்சையில் பாஸ் ஆவாராங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி பரீட்சை எழுதின நிறைய ஆளுங்க வந்து பரீட்சையில் ஃபெயில் ஆகிருக்கிறத நம்ம பல காலம் பல ஸ்டேட்டில் பார்த்துட்டோம். அதனால இதெல்லாம் வந்து பெரிய இது போகும். இது ஒரு ஜன நாட்டில் எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குது. நம்மளும் அரசியலுக்கு வந்து இவ்வளோ பெரிய பாப்புலாரிட்டி இருக்குது, இவ்வளோ பெரிய சமுதாயம் நம்மளை தொடர்பு வச்சுருக்கு, நம்ம எதாவது செய்யலான்னு ஒரு உந்தல் கூட இருக்கலாம். ஆனால் அந்த உந்தலை வெளிப்படுத்துறதுக்கு வேணுங்கிற அமைப்பு ரீதியாக ஸ்ட்ராங் ஆவாங்களா? அவங்களோட கன்சிஸ்டன்சி இருக்குமா? கன்சிஸ்டண்ட்டாக நான் அந்த எஃபர்ட் போடுவேன்னா எனக்கு கட்ட கஷ்டகாலம் வரும்போதும் நான் என்னை பாதுகாத்துக்க தெரியுமா? Jayalalitha வந்து ஜெயிலுக்கு போனாலும் தன்னை அரசியல்வாதியிலேருந்து பிம்பத்தை பாதுகாத்துக்கிட்டு வந்தாங்க. கலைஞர் அவர்களும் பல பிரச்சனை பார்க்கும்போதும் தன்னை ப பிரச்சனைகளை சந்திக்கும் போது உங்களோட வைராக்கியம் நிலைச்சிருக்குமா, நிலகுலைஞ்சு போகுமா? இந்த இடத்துல கேப்பில் முடிவாகும் ஃபியூச்சர்
இந்த பிரச்சனையை சந்திக்கும் போதுன்னு சொன்னீங்க. கரூர்ல அந்த பிரச்சனையை சந்திக்கும் போது ஒட்டுமொத்த கட்சியும் தலைமறைவா இருந்தாங்க. பொதுச் செயலாளர்லேருந்து கொள்கை பரப்பு செயலாளர் அவங்க இவங்கன்ட்டு மொத்தமா தலைமறைவா இருக்கக்கூடிய ஒரு கட்சி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
பார்க்கணும். ஏன்னா ஒரு இல்லை இல்லை ஒரு ஒரு இடர்பாடுக்கு போய் அந்த இடர்பாடில் தன்னை எப்படி பாதுகாத்துக்கிறது அரசியல் ரீதியாக பர்சனலாகவும் அவர் தன்னை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போனார்ல அந்த நேரத்தில்.
ஆல்ரெடி நமக்கு பார்த்துட்டோம் ஒரு எக்ஸாம்பிள்.
அப்போ வந்து ஒரு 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 எப்போதுமேங்க இப்போ ஒரு கம்பெனி நடத்துகிறோம். இப்போ நானே பிஸ்னஸ் பண்ணும்போது பெரிய ஃபெயிலியர் பார்க்குறேன், பெரிய லாஸ் பார்க்குறேன்னா ஒரு லல் டைம் இருக்கும். பிரெயினுக்கு ஒரு லல் டைம் இருக்குது. என்ன பண்ணுறது எது பண்ணால் ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜ் ஆஃப் மைண்டு, ஒரு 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 மாதிரி ஒரு கஸ்பு டைம் ஒன்று இருக்கும், எல்லா ஹியூமனுக்கு இருக்கும். அவர் அந்த கஸ்பு டைமை வந்து தன்னை எப்படி ரெடி பண்ணியிருக்காருன்னு தெரியாது, போக போக தான் நம்ம பார்க்கணும். அந்த கஸ்பு டைமில் தன்னை ரெடி பண்ணிக்கிட்டாரா என்னங்கிறது இன்னொரு இடர்பாடு வரும்போது தான் நம்ம கண்டுபிடிக்கும். முதல் தர Jayalalitha அம்மையார் ஜெயிலுக்கு போனதும் அடுத்த தடவை Jayalalitha அம்மையார் ஜெயிலுக்கு போனதில் அவங்களோட தெளிவு எவ்வளோ பெரிய வித்தியாசத்துக்கு வந்துச்சுங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். தொடர்ந்து ஜெயிலுக்கே போயிட்டு வந்த கருணாநிதி அவர்களோட இடர்பாடும் எப்படி பண்ணாருங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். அதனால் ஒரு தலைமைன்னு ஒன்று வச்சுக்கோங்க. தலைமைங்கிறது சும்மா ஜாங்கிரி சாப்பிட்ற வேலையே இல்லை சார்.
கடுமையான விஷமும் சாப்பிட ஒரு காலம் வரும். அந்த விஷம் சாப்பிட்ற காலத்தில் நீங்கள் மார்க்கண்டேனா அப்படியே புறவலையில் பிடிப்பீங்களா அந்த விஷத்தை, இல்லை உடம்பு ஃபுல்லாக விட்டு ப்ளூ ஆகி வீணாக போவீங்களாங்கிற முடிவை அந்த தனி ஒரு மனிதனோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அவரோட சிந்தனை, எல்லா தைரியமும் தன்னம்பிக்கையும் உடம்புல வர்றதில்ல, சிந்த சிந்தனையில் வரும், அது சித்தாந்தத்தால் வரும். சித்தாந்தத்தால் வந்த தலைவர்கள் யாருமே தன்னை வீணடிச்சுக்கிட்டதில் அதில் modi அவர்களும் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. சித்தாந்தத்தில் இருக்க தலைவருக்கு வீணே ஆக மாட்டார். அது கலைஞர் கருணாநிதி அவர்களையும் பார்த்துருக்கோம், Jayalalitha அம்மையாரையும் பார்த்துருக்கோம், MGR ஐயும் பார்த்துருக்கோம். உடல் நோயில் அவ்வளோ படுத்திருக்கும் போது கூட தன்னோட சித்தாந்தத்திலேருந்து அவர் வலுவவே இல்லை. அது மாதிரி இவர் இருப்பாராங்கிறது காலம்தான் சொல்லணும்.
இந்த சித்தாந்தம் கொள்கை என்பது வந்து அவங்க தெளிவாக பாஜகவிற்கு எதிரான சித்தாந்தம் கொள்கை என்று அறிவித்து விட்டார்.
நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இனிமே பார்த்தோம்னா திமுகவுடைய கொள்கை எதிராக இருக்கோ அதே வந்து இவங்க வந்து
இல்லை சார், அதில்னா எனக்கு ஒப்புதல் இல்லை சார். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து அவர் வந்து ஆக்சுவலாக அவர் தப்பு பண்ணுறாரு சார். Vijay வந்து சரியான யாருமே அவருக்கு சொல்லிக் கொடுக்குற ஆளுக்கு கூட்டம் வந்து ச நல்ல கூட்டமே இல்லைன்னு தான் நான் ஸ்ட்ராங் பிலீவ் வச்சுருக்கேன்.
அவரை சுத்தி இருக்கிறவங்களா?
ஐயே சார், ஒரு தலைமை என்ன, இப்போ முரசொலி மாறன் வந்து கலைஞர் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம் வெற்றி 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 சார். அந்த வெற்றியை அடையும் போது எந்த இடர்பாடும் இல்லாமல், அதாவது ரெண்டு விஷயம் சார், பணம் சம்பாதிக்கும் போது நேர்மையாக சம்பாதிக்கிறது ஒன்று, கரைபடிஞ்சு சம்பாதிக்காது இன்னொன்று. ரெண்டு விதத்துலையும் அவர் பார்த்தீங்கன்னா தெளிவாக அவரை வந்து அவர் இவ்வளோ பெரிய பெரும் தலைவராக இருந்தாலும் அவங்க மாறன் அவர்கள் அவரோட கூட இருந்து அவரோட அவரை இவர் அப்டேட்டட் வெர்ஷனாக இருந்தார், அவர் கொஞ்சம் இதாக இருந்தார். இந்த அப்டேட்டட் வெர்ஷனை வந்து அவர் சுவீகாரம் பண்ணிக்கிட்டு பயன்படுத்தினார். ஸோ இப்போது நம்ம எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து தான் நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்த வரைக்கும் சித்தாந்தம் சிந்தனை இதில் வலிமைப்படுத்திக்காத எந்த தலைவராலும் பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது ரொம்ப கஷ்டம். பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும்னா நீங்கள் அதில் வலிமையாயிருக்காங்கிறது இன்னும் ரெண்டு மூணு ஆசிட் டெஸ்ட் நடக்கும். Vijay வாழ்க்கையில் இந்த எலெக்ஷன் ஒரு ஆசிட் டெஸ்ட்டாக மாறும். அதில் அவர் எப்படி நிற்க போகிறார், அதுக்கப்புறம் எப்படி நிற்க போகிறார், அவருக்கு இன்னும் ஒரு ரெண்டு தேர்தல் பார்த்த பிறகு தான் சார் அவரே ஒரு நேர்கோடுக்கு வருவார் அவரோட சிந்தனையில்.
ம்
ஆனால் அவர் எடுத்துக்கிட்ட ஐடியாலஜி வந்து I am not convince. ஏன்னா அந்த ஐடியாலஜி சொல்லி கொடுத்தவங்க யாருமே பொறுப்பாக அவருக்கு சொல்லிக் கொடுக்கலங்கிறது என்னோட. ஏன்னா இவ்வளோ பெரிய பாப்புலாரிட்டி இவ்வளோ பெரிய பாப்புலாரிட்டி எப்படி கெயின் பண்ணணுங்கிறதுக்கு இப்போ நான் நிறையா சம்பாரிச்சு போய் என் மனைவிட்ட கொடுத்தேன்னா அதை பத்திரப்படுத்துறதுக்கு வேணுங்கிற ஆற்றல் அவங்கள்ட்ட இருக்கணுமா இல்லையா? இவர் இவ்வளோ சம்பாரிச்சிருக்காரு பாப்புலாரிட்டியை, அதை போய் ஒரு அஞ்சு பேரை நம்பி கொடுக்குறாரு. அந்த அஞ்சு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எனக்கு சந்தேகமாக இருக்குது, அவரை சரியான வழியில் எடுத்துக்கணும்.
Vijay ஒரு ஸ்பாய்லர் அப்படிங்கிறத பியூஷ் கோயல் அவர்கள் இங்க லேண்ட் ஆகும்போது சொன்னாரு. உங்களுடைய அசஸ்மெண்ட் வந்து
அதெல்லாம் ஒரு ஸ்பாய்லர் ஒன்றுமே கிடையாது சார். இந்த தடவை எலெக்ஷனில் எப்போதுமே உபரி ஓட்டுன்னு ஒரு ஓட்டு இருக்கும் சார். அது ஒரு குறிப்பிட்ட பீப்புளுக்கு அந்த எமோஷனல் ஓட்டு அப்படி இப்படி போகும் சார். ஆனால் வெற்றி வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் NDA க்கு தான் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களம் வந்து அது NDA வோட களம். இது வந்து fight is between D M K and N D A தானே ஒழிய வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த NDA ல எங்களோட ரத சாரதி வந்து admk எடப்பாடி அவர்கள். நாங்கள் வந்து போருக்கு போகிறோம், வெற்றி அடைவோங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
அந்த பாசிட்டிவ் நோட்டோட முடிவு செய்யணும்னு நினைக்கிறேன் சார். நேரில் வந்து இவ்வளவு விரிவாக நேரம் கொடுத்து பேசுமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.